வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான அடித்தளமாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரிக்கும் என்று நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அதிகபட்சமாக இன்று முப்பத்தாறு லட்சத்து ஒன்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவது குறித்து ஏன் பரிசீலிக்கக்கூடாது என்பதற்கு விளக்கம் அளிக்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. கீன்யா சர்வதேச ஜூனியர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹரிதா ஸ்ரீ பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்றத்தில் நாளை தாக்கல் செய்யப்படவுள்ள மத்திய பட்ஜெட் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான அடித்தளமாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
ये बजट अमृत काल का।
இந்த பட்ஜெட் அமுத காலத்தின் மகத்துவம் வாய்ந்த ஒரு பட்ஜெட். நமக்கு ஐந்தாண்டுகளுக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இன்றைய இந்த பட்ஜெட் வரும் ஐந்தாண்டுகளுக்காக நாம் பணியாற்றும் திசையையும் தீர்மானிக்கும். மேலும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலே நாடு சுதந்திரம் அடைந்து நூறு ஆண்டுகள் ஆகும் வேளையிலே அப்போது வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற நமது கனவு, அதனை நிறைவேற்ற தேவையான பலமான அஸ்திவாரம் அமைக்கும் பட்ஜெட்டை முன்னெடுத்துக் கொண்டு நாளை தேசத்தின் முன்பாக சமர்ப்பிக்க இருக்கின்றோம்.
அரசியல் வேறுபாடுகளை களைந்து நாட்டின் வளர்ச்சிக்காக அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி அழைப்பு விடுத்தார்.
मैं सभी राजनीतिक दलों से भी कहूंगा।
நான் அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைக்கிறேன். வாருங்கள், நாம் வரவிருக்கின்ற நான்கு நான்கரை ஆண்டுகள் கட்சி வேறுபாடுகளை கடந்து தேசத்திடம் மட்டுமே அர்ப்பணிப்பு உணர்வு கொண்டு அவையினுடைய இந்த கண்ணியமிகு மேடையை நாம் பயன்படுத்துவோம். தேசத்தின் ஏழைகள், தேசத்தின் விவசாயிகள், தேசத்தின் இளைஞர்கள், தேசத்தின் பெண்கள், இவர்களின் வல்லமையின் பொருட்டு அவர்களுக்கு அதிகார பங்களிப்பு அளிக்க மக்கள் பங்களிப்பை முன்னிறுத்தும் ஒரு பேரியக்கத்தை முன்னெடுப்போம். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் கனவுகளை நிறைவேற்றும் பொருட்டு நாம் முழு சக்தியோடு செயல்படுவோம்.
மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பொருளாதார ஆய்வறிக்கையை இன்று மக்களவையில் தாக்கல் செய்தார். நாட்டின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரிக்கும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் துறையின் வளர்ச்சி சீராக இருக்கும் என்றும் பணவீக்கம் கட்டுக்குள் உள்ளதாகவும் அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பாண்டிற்கான ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இருபது சதவீதம் அதிகமாக இருக்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேளாண் சாரா இதர துறைகளில் வருடத்திற்கு எழுபத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தோராயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கான திட்டம் பரிசீலனையில் இல்லை என்று மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின்போது அவர் இதனை தெரிவித்தார். தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான ஓய்வூதிய திட்டம் ஒன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் அறுபது வயதை பூர்த்தி செய்தவர்கள் மாதத்திற்கு மூன்றாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுவதற்கு வகை செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். பிரதமரின் சூரிய மின்சக்தி திட்டத்தை செயல்படுத்தும் மின் விநியோக நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவதற்கான நெறிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இந்த திட்டம் எழுபத்து ஐந்தாயிரம் கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படுவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மின் விநியோக நிறுவனங்கள் நிர்ணயிக்கப்பட்டதை விட கூடுதல் இலக்குகளை எட்டும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆர் எஸ் எஸ் அமைப்பின் செயல்பாடுகளில் பங்கேற்க அரசு ஊழியர்களுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக அவர் கூறினார். இந்த தடையை நீக்கி மத்திய அரசு தற்போது மேற்கொண்டுள்ள முடிவினை எதிர்க்கட்சிகள் குறை கூறுவது கண்டிக்கத்தக்கது என்றும் திரு பியூஷ் கோயல் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் இதுவரை இல்லாத அளவாக இன்று முப்பத்தாறு லட்சத்து ஒன்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநிலத்தில் தற்போது இரண்டாயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் வெண்ணையும் நான்காயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் பால் பவுடரும் கையிருப்பில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக எதிர்வரும் பண்டிகை காலங்களுக்கு தேவையான பால் பொருட்கள் தங்கு தடையின்றி விநியோகம் செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஆவின் தயிர் மற்றும் பன்னீர் விற்பனையை அதிகரிக்கும் நோக்கில் மாவட்டந்தோறும் மொத்த விற்பனையாளர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு மனோ தங்கராஜ் அந்த அறிக்கையில் கூறியுள்ளார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசு அறிவித்துள்ள மின் கட்டண உயர்வால் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மின் கட்டண உயர்வுக்கு மத்திய அரசின் உதய் திட்டத்தை குறை கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறினார். மாதந்தோறும் மின் கட்டணம் வசூல் செய்யப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற திமுக அரசு முன்வர வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் பெரிய அளவில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டினார். சென்னை பல்கலைக்கழகத்திற்கு புதிய துணைவேந்தரை நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த பல்கலைக்கழகம் கடும் நிதி நெருக்கடிக்கு உள்ளாகியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தீர்வு காண்பதில் தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இந்த பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கை முடிவடைந்த பின்னரும் கூட இளநிலை பட்டப்படிப்பிற்கான தேர்வு முடிவுகளை வெளியிடாதது கண்டனத்திற்குரியது என்றும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். தமிழகத்தில் கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவது குறித்து ஏன் பரிசீலிக்கக்கூடாது என்பதற்கு விளக்கம் அளிக்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த பொறுப்பு தலைமை நீதிபதி திரு கிருஷ்ணகுமார், நீதிபதி திரு குமரேஷ் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இவ்வழக்கின் விசாரணை வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திலேயே முதல் முறையாக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்நோயாளிகளுக்கு நவீன இயந்திரம் மூலம் தயாரிக்கப்படும் சப்பாத்தி வழங்கப்படுவதாக அதன் முதல்வர் டாக்டர் சீதாலட்சுமி கூறியுள்ளார். இன்று விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உள் நோயாளிகளுக்காக இரவு உணவாக சப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு டயட் கமிட்டியில முடிவு பண்ணி முதல்ல வந்து கிச்சடி கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ சப்பாத்தி கொடுத்ததுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ அந்த சப்பாத்தி வந்து ஒரு நாளைக்கு வந்து திங்கள், புதன், வெள்ளி வாரத்துல மூணு நாள் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணோம். அதுல வந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் சப்பாத்தி போட வேண்டியது இருக்கு. இந்த சப்பாத்தி மேக்கர் அப்படிங்கிற ஒரு சஜஸ்ட் பண்ணி சப்பாத்தி மேக்கரை வாங்கி ஒரு மணி நேரத்தில் ஐநூறு சப்பாத்தி கட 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 கடன்னு போட்டு வந்துடுது. அதனுடைய குவாலிட்டியும் நல்லா இருக்கு. அந்த சப்பாத்தியை போட்டு அந்த பேஷண்ட்ஸ் கிட்ட இன்டர்வியூ பண்ணதுலயும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
மாவட்டச் செய்திகள். நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த வனத்துறை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தலைமையில் இன்று பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியராக திரு சிம்ரன்ஜித் சிங் கலோனும், நாகை மாவட்ட ஆட்சியராக திரு ஆகாஷும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சிறுதானிய உணவகத்தினை ஆட்சியர் திரு தர்பகராஜ் இன்று திறந்து வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி அணைகளை ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்கன்வாடி பணியாளர்களுக்கான கைபேசியை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று வழங்கினார். நாமக்கல் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி உமா இன்று வழங்கினார். ஒகேனக்கல் காவிரியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதன் காரணமாக பரிசல் இயக்குவதற்கு விதிக்கப்பட்ட தடை ஏழாவது நாளாக இன்றும் நீடிக்கிறது.
விளையாட்டுச் செய்திகள். கீன்யா சர்வதேச ஜூனியர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹரிதாஸ்ரீ பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் துனிஷியாவின் பைசின் பின்சாய்தை வென்றார். இலங்கைக்கு எதிரான கிரிக்கெட் போட்டித் தொடரில் பங்கேற்பதற்கான இந்திய அணி கொழும்பு சென்றடைந்தது. சுவிஸ் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பானோ ஆலிவெட்டி இணை பட்டம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்திய பட்ஜெட் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான அடித்தளமாக இருக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டின் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரிக்கும் என்று நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்யப்பட்ட பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அதிகபட்சமாக இன்று முப்பத்தாறு லட்சத்து ஒன்பதாயிரம் லிட்டர் பால் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் கள் விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவது குறித்து ஏன் பரிசீலிக்கக்கூடாது என்பதற்கு விளக்கமளிக்கக் கோரி சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. கீன்யா சர்வதேச ஜூனியர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஹரிதாஸ்ரீ பட்டம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.